ஏழாம் தூதனின் மறுபதிப்பு எண் 4605. 1910ஆம் வருஷம் மே மாதத்தில் எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில் தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து தன்னை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் இரத்தத்தை அசுத்தம் என்று எண்ணி சாதாரணமானது என்று எண்ணி கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவானாய் இருப்பான் என்பதை யோசித்து பாருங்கள். இந்த வசனத்தை ஆதாரமாக கொண்டு இரத்தத்தினை சாதாரணமானதாய் எண்ணுதல் என்ற தலைப்பின் கீழ் பாடத்தை கேட்க தேவன் தாமே கிருபை செய்வாராக. அப்போஸ்தலன் இங்கு மோசே மற்றும் அவரது பிரமாணத்தை நிஜமான மோசே மற்றும் மேலான பிரமாணத்தோடு ஒப்பிட்டு காட்டுகின்றார். மோசேயின் பிரமாணத்தையும் நிழலான நியாயப்பிரமாண உடன்படிக்கையின் வாயிலாக ஏற்படுத்தப்பட்ட மற்றும் நிறுவப்பட்டதான ஏற்பாடுகளையும் இழிவாக கருதுபவன் மரண ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுகின்றான். இந்த தீர்ப்பினின்று அவன் கிறிஸ்துவினுடைய புண்ணியத்தின் வாயிலாக விடுவிக்கப்படுவான். இந்த மரண ஆக்கினையானது தற்காலிகமான தன்மையில் காணப்படுவதினால் இது அவனது நித்தியத்திற்கடுத்த நலன்களை பாதிப்பதில்லை. இந்த இரண்டு ஆக்கினைகளுக்கும் இடையில் வித்தியாசம் உள்ளது. ஒருவன் நிஜமான மோசையினால் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவானானால் அவனது தண்டனையானது மிகவும் அதிக கடினமானதாய் இருக்கும். இந்த கடுமையான அல்லது கொடிதான ஆக்கினை என்பது இரண்டாம் மரணம், அதாவது முற்றிலுமான அழிவை குறிக்கின்றதா இருக்கின்றது என்று நாம் புரிந்திருக்கின்றோம். ஒருவன் கிறிஸ்து மூலமான மற்றும் புதிய உடன்படிக்கையின் ஏற்பாட்டினுடைய தேவனுடைய பிரமாணங்கள் எதையேனும் அசட்டை பண்ணுவானானால் அவன் இரண்டாம் மரணத்துக்கு பாத்திரமாக இருப்பான். இந்த கொள்கையானது 1000 வருட யுகம் முழுவதும் கூட பொருந்தும். அதாவது கிறிஸ்து மூலமாய் தேவன் அருளியுள்ளதான கிருபைகள் மற்றும் ஏற்பாடுகள் குறித்த அறிவுக்குள் ஒருவன் வந்த பிற்பாடு அவன் அவைகளை பெரிதாய் எடுத்துக்கொள்ளாமலும் அன்பை பரிமாற தவறியும் தனக்கு உதவி புரியும் அந்த ஏற்பாடுகளை கீழ்ப்படிய தவறியும் இருப்பானானால் அவன் தொடர்ந்து இனிமேலும் தேவ தயவை பெற்றுக்கொள்வதற்கு அபாத்திரமானவனாய் கருதப்பட்டு இரண்டாம் மரணத்துக்குள் கடந்து செல்லுவான். ஆனால் இங்கு அப்போஸ்தலர் 1000 வருட யுகத்தின் முடிவில் நடக்கப் போவதை குறித்து குறிப்பிடவில்லை என்பது நிச்சயமே. மற்றும் மோசேக்கும் கிறிஸ்துவுக்கும் இடையிலான அநேகமான ஒப்புமைகளை காண்பிப்பதற்கு மாத்திரமே இவைகளை இங்கு குறிப்பிட்டோம். இந்த ஆதார வசனத்தை அப்போஸ்தலர் உலகத்திற்கு பொருத்தாமல் மாறாக சபைக்கே பொருத்தி குறிப்பிடுகின்றார். வசனத்தின் முன் பின் வசனங்களும் கூட அப்போஸ்தலர் சபைக்கே, அதாவது பரிசுத்த ஆவியினால் ஜெனிப்பிக்கப்பட்டவர்களுக்கே, கிறிஸ்துவினுடைய நீதி தரிப்பிக்கப்பட்டதன் வாயிலாக தங்கள் பாவங்களை மூட பெற்றவர்களுக்கே, இந்த மூடுதலின் பலத்தில் நீதிமானாக்கப்பட்டு தங்கள் சரீரங்களை ஜீவ பலிகளாக ஒப்புக் கொடுத்தவர்களுக்கே பேசிக் கொண்டிருக்கிறார் என்பதை சுட்டி காட்டுகின்றதா இருக்கின்றது. நாம் என்ன நோக்கத்திற்காக இப்படி அர்ப்பணம் பண்ணுகின்றோம்? கர்த்தருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணிடுவதற்கும் அவரது மரணத்திற்குள்ளாக ஸ்நானம் கொள்ளுவதற்கும் நாம் அவரோட கூட ஆளுகை செய்யத்தக்கதாகவும் மகிமையின் தளத்தில் அவரது அங்கத்தினர்களாக காணப்படத்தக்கதாகவும் மாம்சீக இஸ்ரேலை ஆசீர்வதிப்பதும் மற்றும் இவர்கள் வாயிலாக பூமியின் குடிகள் அனைத்தையும் ஆசீர்வதிப்பதுமான மாபெரும் வேலையை செய்யும் ஆபிரகாமின் சந்ததியில் ஆவிக்குரிய இஸ்ரவேலில் அங்கத்தினர்களாக காணப்படத்தக்கதாகவும் அவரது சரீரத்தின் அங்கத்தினர்கள் என பாடுபடுவதற்குமான நமது கர்த்தருடைய அழைப்பின் காரணமாகவே அர்ப்பணம் பண்ணினோம். ஆகையால் அப்போஸ்தலர் இக்காரியத்தை நம் கவனத்துக்கு கொண்டு வருவதன் மூலமாக நம்மில் எவரேனும், அதாவது பாவத்திலிருந்து திரும்பி கிறிஸ்துவை நம்முடைய பாவங்களுக்கான மாபெரும் பாவ நிவர்த்தி என்று மாத்திரம் உணர்ந்துள்ளவர்களாகிய எவருக்கேனும் சம்பவிப்பதை பற்றி குறிப்பிடவில்லை. மாறாக அவரது இரத்தத்தின் மீதான விசுவாசத்தின் வாயிலாக நீதிமானாக்கப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாகிய நம்மில் எவரேனும் விழுந்து போவோமானால் சம்பவிப்பவை பற்றியே சபையிடம் குறிப்பிடுகின்றார். நமது கர்த்தர் காட்டிக் கொடுக்கப்பட்ட இரவில் மத்தேயு 26ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில் கடைசி ராபோஜனத்தை அவர் நிறுவின இரவில் அவர் பாத்திரத்தை எடுத்து இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாய் இருக்கிறது என்று கூறினதை நாம் நினைவில் கொள்கின்றோம். இந்த இரத்தத்தை புது உடன்படிக்கையை முத்தரிக்கும் இரத்தம் என்று கருதுவதில் உள்ள தேவனுடைய நோக்கம் என்னவெனில், அது ஆதாம் மற்றும் அவரது பிள்ளைகளினுடைய பாவங்கள் அனைத்திற்கும் பாவ மன்னிப்பை சாத்தியமாக்க வேண்டும் என்பதேயாகும். இந்த ஒரு நோக்கத்திற்காகவே நமது கர்த்தருடைய இரத்தம் சிந்தப்பட்டது. இது என்னுடைய இரத்தமாய் இருக்கிறது, உங்களுடைய இரத்தம் அல்ல. நான் ஜெனிப்பிக்கப்பட்ட போது நான் அர்ப்பணித்ததுமான இரத்தத்தை அல்லது ஜீவனை நான் கொடுக்க போகின்றேன். இன்று சிலுவையில் அதை நான் கொடுத்து விடப் போகின்றேன். ஏனெனில் அவர் ஒரே நாளினுடைய ஒரு பகுதியில் தான் சிலுவையில் அறையப்பட்டார். இன்று என்னுடையதாய் இருக்கும் இதில் தேவனுக்கும் மனுஷருக்கும் இடையிலான புது உடன்படிக்கையினை முத்தரிக்கின்றதான இரத்தத்தில் நீங்கள் பங்கெடுக்க நான் உங்களை அழைக்கின்றேன். நீங்கள் எல்லாரும் இதிலே பானம் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாரும் இதில் பானம் பண்ணிடுங்கள் மற்றும் அனைத்தையுமே பானம் பண்ணிடுங்கள், மீதி வைக்காதிருங்கள். இந்த இரத்தத்தில் இந்த பாத்திரத்தில் பங்கெடுப்பதற்கான அழைப்பானது வேற எந்த ஜனங்களுக்கோ அல்லது வகுப்பாருக்கோ கொடுக்கப்பட போவதில்லை, உங்களுக்கே கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. நீங்களே இந்த நோக்கத்திற்காக விசேஷமாய் அழைக்கப்பட்டு இருக்கின்றீர்கள். நான் பேசிக் கொண்டிருக்கின்றதான அப்போஸ்தலர்களாகிய உங்களுக்கு மாத்திரம் இல்லாமல் உங்கள் வார்த்தைகள் வாயிலாக என்மேல் விசுவாசம் வைத்து இது போன்று அர்ப்பணம் பண்ணி இந்த விளக்க உரைக்கு ஆதார வசனம் யோவான் 17ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறதும் அல்லாமல் இவர்களுடைய வார்த்தையினால் என்னை விசுவாசிக்கிறவர்களுக்காகவும் வேண்டிக் கொள்கிறேன். என்னுடைய மரணத்திற்குள்ளாக ஸ்நானம் எடுப்பவர்களையும் என் பாத்திரத்தில் பானம் பண்ணிடுவதற்கு நான் அழைக்கின்றேன் என்ற விதத்தில் கர்த்தர் பேசியுள்ளார். ராபோஜனத்தில் நாம் பங்கெடுப்பதன் இந்த பாத்திரம் தொடர்பாக அப்போஸ்தலர் 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் திருவிவிலியத்தில் திருவிருந்து கிண்ணத்திலிருந்து பருகுகிறோமே, அது கிறிஸ்துவின் இரத்தத்தில் பங்கு கொள்ளுதல் அல்லவா என்று கேட்கின்றார். ஆம் என்று நாம் பதிலளிக்கின்றோம். கிறிஸ்துவினுடைய இரத்தமானது புது உடன்படிக்கையின் இரத்தமாய் இருக்கிறது அல்லவா? ஆகையால் புதிய உடன்படிக்கையின் இரத்தத்தில் நாம் பங்கு கொள்கின்றோம் அல்லவா? நமது கர்த்தருடைய அழைப்பிற்கேற்ப நாம் அந்த இரத்தத்தில் பங்கு கொள்வதனால் நாம் அவரது பாத்திரத்திலும் அது தொடர்புடையதான அனைத்திலும் பங்காளிகளாக இருக்கின்றோம் அல்லவா? ஆம். இது எத்தகைய தாக்கத்தினை நம்மிடத்தில் ஏற்படுத்திடக்கூடும்? அதிக அளவில் ஆகும். அவரது பாத்திரத்தில் பங்கடைவதற்கும் அவரது மரணத்திற்குள்ளான ஸ்நானம் கொள்ளுவதற்கும் என்று நமக்கு அளிக்கப்பட்டிருக்கின்றதான மாபெரும் சாக்கியத்தினின்று நாம் மிகவும் நன்றியுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்தினுடைய 3ஆம் அதிகாரத்தில் அப்போஸ்தலராகிய பவுல் பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் முதல் 9ஆம் வசனம், ஆகிலும் எனக்கு லாபமாய் இருந்தவைகள் எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன். அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கும் நியாய பிரமாணத்தினால் வருகிற சுய நீதியை உடையவனாயிராமல் கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் வருகிறதும் விசுவாச மூலமாய் தேவனால் உண்டாயிருக்கின்றதுமான நீதியை உடையவனாயிருந்து கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படும்படிக்கும் தான் கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ளவும் அவருடைய பாடுகளில் ஐக்கியம் கொள்ளவும் அவரது மரணத்திற்குள்ளான ஸ்நானம் கொள்ளவும் அவரது பாடுகளின் பாத்திரத்தில் பங்கடையவும் வேண்டி தான் மற்ற அனைத்தையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டதாக குறிப்பிடுகின்றார். நாமும் இப்படியாகவே எண்ணிக்கொள்ள வேண்டும். நமக்கும் சுவிசேஷ யுகத்தில் அருளப்பட்டிருக்கின்றதான இந்த மாபெரும் சிலாக்கியத்திற்கு முன்பாக மற்ற நலன்களும் நோக்கங்களும் ஒரு பொருட்டானவைகள் அல்லவென்று பவுல் அடிகளார் கருதினார்கள். இந்த அருமையான சிலாக்கியத்தின் விஷயத்திற்கு ஒருவேளை நாம் எப்போதாகிலும் குருடர்களாய் போவோமானால் நமது கர்த்தருடைய பாத்திரத்தில் பங்கடைவதற்கு அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதும் புது உடன்படிக்கையினை முத்திரையிடுகிற அல்லது உறுதி செய்கின்றதுமான இந்த இரத்தத்தில், அதாவது புது உடன்படிக்கைக்கான இரத்தத்தில் அவரோட கூட பங்கெடுப்பதற்கும் அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதுமான உண்மைகளின் மதிப்பினை உணர்ந்து கொள்வதில் குறைவுபடும் நிலைக்குள் ஒருவேளை எப்போதாகிலும் நாம் வருவோமானால் இது நமக்கு விசேஷமாய் கொடுக்கப்பட்டதும் உலகத்தில் உள்ள வேறெந்த ஜனங்களுக்கு ஒருபோதும் கொடுக்கப்படாததும் மீண்டும் ஒருபோதும் கொடுக்கப்படாததும் தேவ தூதர்களுக்கும் ஒருபோதும் கொடுக்கப்படாததும் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்கும் இந்த யுகத்தில் அவரது ஆவியை உடையவர்களுக்கு மாத்திரம் அருளப்பட்டதுமான இந்த சிலாக்கியங்கள் மற்றும் தயவுகள் அனைத்தையும் அசட்டை பண்ணுகிறதா இருக்கும். ஒருவேளை பாத்திரத்தினுடைய மதிப்பு குறித்து உணர்ந்து கொள்ளுதலில் நாம் குறைவுபட்டு பெயரளவிலான கிறிஸ்தவர்கள் அனைவரும் எண்ணி இருக்கின்றது போன்று அது வெறுமனே சாதாரணமானதுதான் என்று சொல்லுவோமானால், பாவத்திலிருந்து மாத்திரம் திரும்பி நேர்த்தியான ஜீவியம் ஜீவிக்க முற்படுவோமானால் இது விசேஷித்த பலி அல்ல.
இது கிறிஸ்துவினுடைய இரத்தத்தில் பங்கு கொள்ளுவதாகவோ அவரது பாத்திரத்தில் பானம் பண்ணுவதாகவோ இராது என்போமானால், அப்படியானால் நாம் மற்ற ஜனங்கள் அனைவருக்கும் மேலாக நமக்கு விசேஷமாய் அருளப்பட்டதான ஸ்லாக்கியங்கள் அனைத்தையும் அசட்டை பண்ணுகிறவர்களாகவும் புறக்கணிக்கிறவர்களாகவும் இருந்து விடுவோம். இது முழு ஏற்பாட்டினையும் நாம் அசட்டை பண்ணுகிறதை குறிக்கின்றதாகவும் நம்முடைய இருதயத்தில் ஏதோ பிரச்சனை இருக்கின்றதை குறிக்கின்றதாகவும் இருக்கும். நாம் இதை பலி செலுத்துவதற்கான ஸ்லாக்கியம் என்று கண்டுகொண்ட பிற்பாடே நாம் அவரோட கூட ஆளுகை செய்யத்தக்கதாக அவரோட கூட பாடுபடுவதற்கு என கிறிஸ்துவனுடைய சரீரத்தின் அங்கத்தினர்களாக நாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளோம் என்பதை நாம் அறிந்து கொண்ட பிற்பாடே நாம் மனப்பூர்வமாய் விரும்பி மற்றும் அறிந்து இப்படியாய் செய்திருப்போம். இப்படியாய் தெளிவான அறிவையும் உணர்ந்து அல்லது புரிந்து கொள்ளுதலையும் பெற்றுக்கொண்டு திரும்பி செல்பவர்கள் உடன்படிக்கையின் இந்த இரத்தத்தினை உதறி தள்ளுபவர்களாகவும் அதை அசட்டை பண்ணுகிறவர்களாகவும் அருளப்பட்ட ஸ்லாக்கியங்களை பயன்படுத்த தவறுபவர்களாகவும் இருப்பார்கள். இந்த ஸ்லாக்கியங்களை பயன்படுத்துவதற்கு இவர்கள் முதலாவது பூமிக்குரிய சுபாவத்தினை பலி செலுத்துவது அவசியமாய் இருந்தது. ஆகையால் இப்பொழுது இவர்களிடத்தில் எதுவும் மிஞ்சி இருப்பதில்லை. ஏனெனில் இவர்கள் புதிய சுபாவத்தையும் கிறிஸ்துவின் பலியில் பங்கெடுப்பதின் வாயிலாக மாத்திரம் அடைய பெறுகின்றதான கர்த்தருடைய ஏற்பாடுகளையும் இகழ்ந்து ஒதுக்கினவர்களானார்கள். சீர்பொருந்துதலுக்கான எந்த வாய்ப்பும் இவர்களுக்கு இருப்பதில்லை. ஆகையால் இவர்களுக்கு தேவனுடைய ஏற்பாடுகளை குறித்து ஒருமுறை புரிந்து கொண்ட பிற்பாடு அதை அசட்டை பண்ணுகிறவர்களுக்கு எது பொருந்துகின்றதோ அது மாத்திரம் பொருந்துகின்றதா இருக்கின்றது. அது இரண்டாம் மரணமாகும். அப்போஸ்தலரால் கொடிதான ஆக்கினை என்று குறிப்பிடப்படுவது எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில் மரணத்துக்கேதுவான பாவமாகும். யார் இந்த பாவத்தை செய்திருக்கின்றனர் என்று சுட்டி காண்பிக்க நமக்கு தகுதியுள்ளதா? இந்த விஷயத்தில் நியாய தீர்ப்பு செய்யாமல் இருப்பதற்கும் இப்படியாக நியாயம் தீர்ப்பது கர்த்தருக்கு உரியது என்று மாத்திரம் கூறிடுவதற்கும் நாம் விரும்புகின்றோம். கர்த்தருடைய நியாய தீர்ப்பை நாம் காண்பது வரையிலும் நாம் எந்த தீர்மானமும் எடுப்பதில்லை. நாம் ஒருவரை ஒருவர் நியாயம் தீர்க்க கூடாது என்று அப்போஸ்தலர் கூறுகின்றார். இதை குறித்து அப்போஸ்தலர் 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில், ஆதலால் கர்த்தர் வரும் அளவும் நீங்கள் காலத்துக்கு முன்னே யாதொன்றை குறித்தும் தீர்ப்பு சொல்லாதிருங்கள். உதாரணத்துக்கு, ஒருவேளை நீங்கள் இயேசு மரித்தார் என்றும் அவர் நம்முடைய மீட்பர் என்றும் நான் நம்புகிறவன். ஆனால் ஒரு காலத்தில் நான் அவரோட கூட மரிப்பதற்கும் தற்காலத்தில் அவரோட கூட அவரது பாடுகளில் பங்கடைவதற்கும் பின்வரும் மகிமையில் பின்னர் பங்கடைவதற்குமாய் அழைக்கப்பட்டேன் என்று அறிந்திருந்த கருத்தை நான் தொலைத்து போனவன் ஆவானேன் என்று கூறுவதாக வைத்துக் கொள்ளுங்கள். இதற்கு நாங்கள் உங்களிடம், ஓ, நீங்கள் மரணத்திற்கேதுவான பாவத்தை செய்துள்ளீர்கள், உங்களை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் இரத்தத்தினை நீங்கள் அசட்டை பண்ணியுள்ளீர்கள், இதனால் சீர் பொருந்துவதற்கான ஸ்லாக்கியங்கள் உங்களுக்கு இல்லாததினால் நீங்கள் இரண்டாம் மரண நிலைக்குள்ளாக கடந்து போய் விட்டீர்கள் என்று நாங்கள் சொல்ல வேண்டுமோ? இல்லை என்று நாம் பதிலளிக்கின்றோம். உங்களை நியாயம் தீர்ப்பதோ அல்லது உங்களை குறித்து தீர்மானிப்பதோ எங்களுக்கு அடுத்தது என்று நாங்கள் எண்ணுகிறதில்லை. ஏனெனில் உங்களது முந்தின அறிக்கைகளானது எந்த அளவுக்கு உண்மையானது என்பதை நாங்கள் அறியோம். நீங்கள் முழு அர்ப்பணம் பண்ணி உள்ளதாக நீங்கள் எண்ணின போது நீங்கள் செய்வது என்ன என்பதை நீங்கள் புரிந்துள்ளீர்களா என்பதை நாங்கள் அறியோம். ஒருவேளை நீங்கள் உங்களையே புரிந்து கொள்ளாமல் இருந்திருக்கலாம். ஆகையால் இந்த காரியத்தில் எதுவும் எங்களுக்கு நிச்சயமாய் தெரியாததினால் நியாயம் தீர்ப்பது எங்களுக்கு அடுத்த காரியம் அல்ல என்று சொல்லிவிடுவதற்கே நாங்கள் விரும்புகின்றோம். இது தொடர்பாக வேத வாக்கியங்களானது கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் நியாயத்தை விசாரிப்பார் என்று கூறுவதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஆகையால் ஒருவேளை உங்களை பரிசுத்தம் செய்த அல்லது சரீரத்தின் அங்கத்தினன் என்று பலி என்று உங்களை விசேஷமாய் பிரித்தெடுத்த உடன்படிக்கையின் இரத்தத்தினை நீங்கள் புறக்கணித்து தள்ளின பிற்பாடு தேவனும் உங்களை வெளிப்படையாய் புறம்பே தள்ளி உங்களிடம் இருந்து வெளிச்சம் அனைத்தையும் பின்வாங்க பண்ணி நாங்கள் காணும் அளவுக்கு அவருடைய தயவினின்று உங்களை வெளியேற்றி விடுவதை நாங்கள் காண்போமானால் கர்த்தர் உங்களிடத்தில் நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்று மற்றவரிடத்தில் குறிப்பிடுகிறோமோ இல்லையோ, நாங்கள் எங்களுக்குள்ளாகிலும் சொல்லிடுவதில் தவறு இருக்காது. எந்த ஒரு விதத்தினாகிலும் கர்த்தரை புறக்கணிக்கிற எவனும் தொடர்ந்து சத்தியத்தின் வெளிச்சத்தில் காணப்படுவான் என்று எங்களால் கற்பனை பண்ணிட முடியாது. ஒருவன் கர்த்தரை புறக்கணிப்பானானால் சத்திய வெளிச்சமானது அவனிடம் இருந்து படிப்படியாய் வெளியேறும் என்றும், அவன் அநேகர் காண்பதற்கு மேலாக சபைக்கு செல்கிற பெயரளவிலான நபர் அல்லது எந்த உலக பிரகாரமான மனிதன் காண்பதை காட்டிலும் மேலாக காணமாட்டான் என்றும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியானவர்கள் புறம்பான இருளுக்குள் கடந்து செல்வது என்பது இவர்கள் கர்த்தருடைய தயவை இழந்து விட்டார்கள் என்பதற்கான அடையாளமாய் இருக்கின்றது. எந்த அளவுக்கு இழந்துள்ளார்கள் என்பதை தீர்மானிக்க நாம் விரும்புவதில்லை. ஆனால் ஒருவேளை இந்த அடையாளத்தோட கூட எதிராளியானவனின் சுபாவமான சாத்தானின் ஆவி, கோபம், துர்க்குணம், பகைமை, பொறாமை, விரோதம் போன்றவையும் வெளிப்படுத்துகின்றதானால் கர்த்தருடைய ஆவியானது கடந்து போய்விட்டது என்றும், இழந்தவர் மரித்து விட்டார், இரண்டு தரம் செத்து வேறற்று போனவர்களாகிவிட்டனர் என்றும் உள்ள முடிவிற்கு நாம் வரலாம். யூதா 12ஆம் வசனம். இவர்கள் உங்கள் அன்பின் விருந்துகளில் கரைகளாயிருந்து பயமின்றி கூட விருந்துண்டு தங்களை தாங்களே மேய்த்துக் கொள்கிறார்கள். இவர்கள் காற்றுகளால் அடியுண்டோடுகிற தண்ணீரற்ற மேகங்களும் இலையுதிர்ந்து கனியற்று இரண்டு தரம் செத்து வேறற்று போன மரங்களும். இப்படியானவருக்கு நம்மால் முடிந்தது அனைத்தையும் நாம் விசேஷமாய் செய்து முடித்த பிற்பாடு இவர்களுக்கு நாம் தொடர்ந்து ஜெபிப்பதில் பிரயோஜனம் இல்லை. செய்ய முடிந்த அனைத்தையும் செய்திடுவதற்கு தேவன் விருப்பமுள்ளவராய் இருக்கின்றார். ஆனால் அவர் சில மாறாத சட்டங்களையும் கொள்கைகளையும் கொண்டிருக்கின்றார். மற்றும் ஒருவன் இவைகளை எல்லாம் ஒரு காலத்தில் அனுபவித்துவிட்டு பிற்பாடு இவற்றை அசட்டை பண்ணுவானானால் எந்த ஜெபங்கள் ஏறெடுக்கப்பட்டாலும் அக்கறையுடன் கண்ணீரோட கூட ஏறெடுக்கப்பட்டாலும் இதற்காக கர்த்தர் தம்முடைய கொள்கைகளை மாற்றுவதில்லை. Alice G James.
ரீஃபரன்ஸ் நம்பர் 5195. கவிதை பலியின் அப்பம் மற்றும் பாத்திரம். பிற்கப்பட்ட அப்பமும் கருஞ்சிவப்பு ரசமும் உள்ள பாத்திரமும் வெண்மையான மேஜை தனிலே இருக்குதே. அந்த வியத்தகு பலிக்கு அவர் கொடுத்திட்ட விலைக்கு அவைகள் சின்னங்கள் ஆகுமே. ஆம், விலையேற பெற்ற அந்த சரீரம் எந்தனுக்காய் ஒரு தரம் பிக்கப்பட்டதே. விலையேற பெற்ற இரத்தம் எந்தனுக்காய் ஒரு தரம் சிந்தப்பட்டதுவே. ஆம், நான் மரணத்தினின்றும் குற்றத்தினின்றும் அவர் வாயிலாய் விடுதலை அடையவே. ஆம், விடுதலை அடையவே. அந்த பிற்கப்பட்ட அப்பத்திற்கும் அந்த சிந்தப்பட்ட இரத்தத்திற்கும் இன்னும் அர்த்தம் இருக்கின்றதா? ஆம், கிருபையினாலே அவரிலும் அவர் பாடுகளிலும் நான் நிறைவேற்றுவதற்கு பங்குள்ளதே. என் ஆண்டவருடனே எந்தன் சரீரமும் பிற்கப்படுமே, அவருடனே எந்தன் இரத்தமும் சிந்துமே. அவருடன் நான் மரிக்கையில் எந்தன் மகிமையான தலையாகி அவருடனே நித்தியமும் ஜீவிப்பேனே. ஓ, எத்தனை ரகசியம் இது! ஓ, மகிமையான கருத்தல்லவா இது! ஆம், மரணம் வாயிலாக நான் அவருடன் உயிர்த்து எழும்பிடுவேனே. ஆம், அவருடன் பாடுபட்டேனானால் அவருடன் ஆளுகை செய்திடுவேனே. எனினும் இந்த இரவுதனில் மேஜையில் அப்பமும் ரசமும் முன்பு இருக்கவே இந்த வாக்குத்தத்தங்கள் என்னுடையதே என்று என் ஆத்துமாவே, என் ஆத்துமாவே, உன்னாலே ஆம் உண்மையாய் கூற இயலுமோ? அவர் சித்தம் எதுவாய் இருப்பினும் உன் சித்தத்தை அவருடன் இணைத்திடுவாயோ? ஜீவியத்தின் திராட்சரசம் வெளியேற வேண்டியே நசுக்கப்பட நீ விரும்புகின்றாயா? மற்றவரின் ஜீவியத்தில் மொக்கும் மலரும் மலரவே உன்னை காட்டிலும் மற்றவரின் ஜீவியம் ஆசீர்வதிக்கப்பட நீ விரும்புகின்றாயா? உந்தன் பிற்கப்பட்ட ஜீவியம் பிரதிநிதியாய் அனுப்பி வைக்கப்பட நீ மகிழ்வுறுவாயா? ஆம், நீ நன்றி கூறுவாயா? கண்கள் குளமாயினும் வலியினால் உதடும் இதயமும் துடிதுடித்தாலும் அவருடைய அன்பு உந்தன் பாவப்பட்ட இருதயம் விரும்பினவைகளை மறுத்திட்டாலும் நீ புரிந்து கொள்ள முடியாத வேறே அனுபவங்களை அருளினாலும் நடக்க கடினமான பாதையை அருளினாலும் நீ அவரின் விலையேறப்பெற்ற சித்தத்திற்கே ஆம் என்று பதிலளிப்பாயா? போதும் என் குழந்தாய், வா உந்தன் பரம வீட்டிற்கு என்று அவர் சொல்லும் வரை நீ ஆமேன் என்று சொல்லிடுவாயா? அமைதியுடன் அவரில் நம்பிக்கை கொள்வாயா? பொறுமையுடன் அன்பாய் காத்திருப்பாயா? அவரின் சத்தியம் பரியாசம் பண்ணப்படுகையில், கேலிக்குள்ளாக்குகையில், அவர் போல் அவரின் ஊழியனும் உமிழப்படுகையில், முள்முடி சூட்டப்படுகையில் அவரின் சத்தியம் பெற்றதற்கே ஆம் நீ களி கூறுவாயா? ஆம், ஆம், எந்தன் மகிழ்ச்சியான இருதயம் பதிலளிக்குதே. இச்சிலாக்கியத்தில் களிகூறுகிறேனே, எந்தன் கிரீடத்தை முத்தமிடுவேனே, உம் அரியதனை பங்கிட அருமை ஆண்டவரே, உம் வேலைக்காய் காத்திருப்பேனே என்றே.
ஓ எந்தன் ஆத்துமாவே, இந்த அடையாள சின்னங்கள் உனக்கானதே. ஆம், உனக்கானதே. அந்த பிக்கப்பட்ட அப்பமும் ரசமும் உனக்கானதே. அவரின் விலையேற பெற்ற வாக்குத்தத்தங்கள் உனக்கானது என்று நீ உரிமை பாராட்டலாமே. ஆம், உண்மையில் உனக்கானதே. வேளை வரவே நாம் இங்கு கூட அன்பு சகோதரரே இந்த விருந்தில் பங்கெடுக்கையில் வேளை சமீபத்துள்ளது என்று நாம் அறிவோமே. அவரின் அன்புக்குரியவர்கள் வீடு வந்து சேரவே நம் கண்ணீர்கள் யாவும் துடைக்கப்படுமே. நம்மை ஒடுக்கின யாவும் கடந்து போய் விடுமே. பூரண நாளும் வந்திடுமே. ஆம், ஆகையால் இப்பொழுது சந்தோஷமாய் பங்கெடுப்போமே. வெளிச்சம் பரம மலைகளில் வீசிடுதே. ஆம், ராஜா சமீபத்திருக்கின்றாரே.